திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது நமக்கு செல்வத்தை எல்லாம் வாரி வழங்குகிற சொர்ணகடேஸ்வரர் கோயில், திருநெல்வெணெய். நடுநாடு ஸ்தலங்கள் வரிசையிலையும் இந்த சிவஸ்தலம் வருது. தீய சக்திகள் எல்லாம் நம்ம வீட்டை விட்டு விலகிறதுக்கு இந்த கோயிலையும் வந்து வணங்குறாங்க மக்கள். இங்கே இருக்கிற இறைவருடைய பெயர் ஸ்வர்ணகடேஸ்வரர், வெண்ணையப்பர் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்குது. இறைவியுடைய பெயர் வந்து நீல மலர் கன்னி. இந்த ஸ்தலத்துக்கு திருஞான சம்பந்தருடைய பதிகம் ஒன்று இருக்குது. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற உளுந்தூர்பேட்டையிலேருந்து கள்ளக்குறிச்சி போகிற சாலையில் எலவானாசூர் வந்ததுக்கு அப்புறம், அங்கேருந்து திருக்கோயிலூர் போகிற சாலையில் எறையூர் வந்ததுக்கு அப்புறம், அங்கேருந்து பிரிகிற பாதையில் வடக்குறும்பூர் வழியாக 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நெய்வெணெய் அப்படிங்கிற ஸ்தலம் இருக்குது. எறையூர்லேருந்து நெய்வெணெய் அப்படிங்கிற இந்த ஊருக்கு போகிறதுக்கு நகர பேருந்துகள் எல்லாம் இருக்குது. மற்ற வழிகளெல்லாம் இந்த கோயிலுக்கு இருந்தாலும் இந்த வழி தான் வந்து நல்ல சாலை வசதியோடு இருக்குது. இந்த ஆலயம் வந்து காலையில் 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் திறந்திருக்கும். சாயங்காலமும் 4லேருந்து 8 மணி வரைக்கும் தான் திறந்திருக்கும். அதனால் குருக்கள் வீடு வந்து பக்கத்துலேயே இருக்குது. இந்த ஆலயத்துடைய குருக்களை தொடர்பு கொண்டு போனோம்னா எந்த நேரத்துலையும் சுவாமி தரிசனம் நம்ம செய்யலாம். ஆலய தொடர்பு கொள்றதுக்காக குருக்கள் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய கைபேசியை வந்து கீழே சப்டைட்டிலில் கொடுத்துருக்கோம். 4 புறமும் சுற்று மதில்களோட ஒரு முகப்பு வாயிலை மட்டும் கொண்டு இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. முகப்பு வாயிலுக்கு முன்னாடி நந்தியும் பலிபீடமும் இருக்குது. கொடிமரம் இல்லை. முகப்பு வாயிலை கடைஞ்சு உள்ளே போனோம்னா நேர மூலவர் சன்னதி அமைஞ்சிருக்கு. மூலவர் சன்னதி வாயிலுக்கு வெளியே மகாவிஷ்ணு சங்கு சக்கரதாரியாக திருமகளோட அழகா காட்சி தர்றாரு. துவாரபாலகரை தொழுது உள்வாயில கடந்து உள்ளே போனோம்னா கருவறையில் SIVA சுயம்பு லிங்கமாக ருத்ராட்ச பந்தலுக்கு கீழே வந்து அருட்காட்சி தர்றார். ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதத்தில் வர்ற மகா சிவராத்திரி அன்னைக்கு அதிகாலையில் இறைவன் திருமேனி மேலே சூரிய ஒளி வந்து விழுறதை வந்து நம்ம பார்க்கலாம், தரிசனம் பண்ணலாம். சனகரும் சனகாதி முனிவர்கள் 4 பேருமே வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து சுவாமியை பூஜை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தல வரலாறு.
வெளிப்பிரகாரத்தில் விநாயகர் சன்னதி இருக்குது. அதுக்கு அடுத்து வள்ளி தெய்வானை உடனாய ஆறுமுக சுவாமி மயில் வாகனத்தில் காட்சி தர்றாரு. மயில் வந்து இடதுபுறம் திரும்பி இருக்கு. முருகர் சன்னதிக்கு பின்புறத்தில் காசி விஸ்வநாதர் சன்னதி மற்றும் ஸ்படிகலிங்க சன்னதிகள் இருக்குது. அம்பாள் சன்னதி தனி கோயிலாக பக்கத்தில் இருக்குது. அம்பாள் நீல மலர்கண்ணி கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருட்காட்சி தர்றாங்க. அம்பாள் சன்னதிக்கு வெளியே நேர் எய்தாப்பில் நால்வர் சன்னதி இருக்குது. GYANASAMBANDAR கையில் தாளம் இல்லாமலும் கைகூப்பிய நிலையிலையும் சுந்தரர் நடன சுந்தரராக காட்சி தர்றார். அப்பர் பெருமானுடனும் கைகூப்பிய நிலையில் காணப்படுறார். இந்த தலத்துடைய கல்வெட்டில் ஒரு இதில் வந்து பொற்குடங்கொருத்தல் அருளிய நாயனார் அப்படின்னு சுவாமிக்கு பேர் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய வழக்கத்தில் வடமொழி பெயரான சொர்ணகடேஸ்வரர் அப்படிங்கிறத வந்து தமிழ் வடிவம் தான் வந்து இந்த பொற்குடங்கொடுத்தருளிய நாயனார் அப்படிங்கிறது நம்ம அறியலாம். ஸ்தல வரலாறுல சொல்கிறாங்க, ஒரு காலத்தில் இந்த ஊர் மக்கள் எல்லாம் இறைவனை வழிபடாமல் நிந்தித்து வந்தாங்க. அப்போ சினம் கொண்ட தேவர்கள் எல்லாமே பெரும் மழையாக வந்து இந்த ஊரில் பெய்ய வச்சாங்க. நீர்நிலைகள் எல்லாம் நிரம்பி உடையும் நிலைக்கு வந்தப்போ மக்கள் ரொம்ப வருந்தி போய் தங்களுடைய குற்றங்களை எல்லாம் உணர்ந்து இறைவன்கிட்ட காத்து அருளணும் அப்படின்னு மனமாற வேண்டிக்கிட்டாங்க. இறைவனும் மக்கள் மேலே கருணை கொண்டு ஒரு சிறுவன் வேடத்தில் இங்கு வந்து வீடு வீடாக சென்று நெல் மூட்டைகளை சேகரித்து நீர்நிலைகளை பக்கத்தில் அடுக்கி மக்களை காப்பாற்றினாரு அப்படின்னு ஸ்தல வரலாறுல சொல்கிறாங்க. தேவர்களும் மனமிறங்கி இயற்கை சீற்றத்தை நிறுத்தினாங்க. பொதுவாக ஆஞ்சநேயருக்கு தான் வெண்ணெய் சாத்துவாங்க. ஆனால் நம்ம வந்து இந்த ஆலயத்துக்கு இல்லை Siva னுக்கு வெண்ணெய் சாத்துற முறையை வந்து கடைபிடிக்கிறாங்க. GYANASAMBANDAR வந்து கால்களில் தூக்கி நடனம் ஆடுறது போல் நால்வர் சன்னதியில் நம்ம வந்து பார்க்கலாம். அம்பாள் காட்சி அருளியப்போ பரவசத்தில் GYANASAMBANDAR நடனம் ஆடியபடி பதிகம் பாடினாரு அப்படிங்கிறத விளக்குற மாதிரி இந்த சன்னதி அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் வந்து திங்கக்கிழமை தோறும் வெண்ணெய் சாத்தப்படுது. அவ்வாறு இறைவன் லிங்க திருமேனியில் சாற்றப்பட்ட வெண்ணெயை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் விளக்கு வச்சு நம்ம ஏற்றுனோம்னா நம்ம வீட்டில் இருக்க தீய சக்திகள் எல்லாம் நம்ம வீட்டை விட்டு அகலும் அப்படிங்கிறது நம்பிக்கை. திருஞான SAMBANDAR வந்து இந்த பதிகத்துக்கு அவர் பாடியிருக்கிற பதிகம் வந்து மூன்றாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. இந்த தலத்தை பற்றி வந்து அவர் பதிகத்தில் SAMBANDAR வந்து ரொம்ப விமர்சனமாக அவர் சொல்கிறாரு.
அவர் சொல்கிறாரு, வரிசையாக உலகெங்கும் பரந்த தொன்மையான புகழினை உடைய திருவெண்ணெய் அப்படின்னு மூணாவது பாட்டில் சொல்கிறாரு. நீர்வளம் மிக்க தொன்மையான புகழ் பொருந்திய திருநெல்வெணெய் வெண்ணெய் அப்படின்னு நாலாவது பாடலில் சொல்கிறாரு. நில உலகெங்கும் நிறைந்த தொன்மையான புகழையுடைய திருநெல்வெண்ணெய் அப்படின்னு 11வது பாட்டிலையும் இந்த தலத்தை பற்றி அவர் புகழ்ந்து பாடியிருக்கார். அவர் பதிகத்தில் சொல்கிறாரு, நல்வெணெய் விழுது பெய் தாடுதிர் நாடோறும் நெல்வெணெய் மேவிய நீரே நெல்வெணெய் மேவிய நீருமை நாடொறும் சொல்வனம் இடுவது சொல்லே. நிலமல்கு தொல்புகழ் நெல்வெணெய் ஈசனை நலமல்கு ஞானசம்பந்தன் நலமல்கு ஞானசம்பந்தன் செந்தமிழ் சொலமல்கு வார் துயரிலரே அப்படின்னு அவர் பாடியிருக்கார். நம்மளும் வாழ்க்கையில் ஒரு வாட்டி கண்டிப்பாக வெண்ணெய் சாற்றப்படுற சிவஸ்தலமாக இருக்கிற இந்த திருநெல்வெணெய் அப்படின்னு அழைக்கப்படுற NEYVANAI இந்த ஊருக்கு போய் சொர்ணகடேஸ்வரரையும் நீலமலர்கண்ணி அம்மனையும் வணங்கி எல்லா அருளும் நமக்கு அருள் புரியணும் வேண்டி எல்லாருக்கும் எல்லா அருளும் புரியணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய SIVA ஐ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.